அமீரகம் ஐம்பத்தி நான்காவது தேசிய தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குறிப்பிட்ட நபர்களுக்கு கூடுதல் விடுமுறை நாட்கள் கிடைக்கப்பெற உள்ளது. தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஐந்து நாள் பொது விடுமுறை கிடைக்கும். அமீரக அரசாங்கம் டிசம்பர் ஒன்று முதல் டிசம்பர் இரண்டு ஆகிய தேதிகளை நாடு முழுவதும் உள்ள பொது மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை நாட்களாக அறிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஷார்ஜா எமிரேட்டில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு ஐந்து நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஷார்ஜா மனிதவளத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் டிசம்பர் ஒன்று முதல் டிசம்பர் இரண்டு ஆகிய தேதிகள் அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களாக இருக்கும் என்பதை உறுதி செய்துள்ளது. மேலும் அரசு அலுவலகங்கள் டிசம்பர் மூன்று புதன்கிழமையன்று மீண்டும் பணிகளை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஷார்ஜாவின் நிலையான வெள்ளி முதல் ஞாயிறு வரையிலான மூன்று நாள் விடுமுறை நாளையும் சேர்த்து பொதுத்துறை ஊழியர்களுக்கு மொத்தம் ஐந்து நாள் விடுமுறை அனுபவிப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ஷார்ஜாவின் கல்வி அமைச்சகம் அனைத்து தனியார் மற்றும் பொது பள்ளிகளும் அதே தேதிகளில் விடுமுறை அறிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. இதன் மூலம் ஷார்ஜாவில் உள்ள மாணவர்கள் ஐந்து நாள் விடுமுறையை பெறுவார்கள். அதே நேரத்தில் மற்ற எமிரேட்டுகளில் உள்ள மாணவர்களுக்கு நான்கு நாள் விடுமுறையை பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.